வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 86வது பாட்டு, நக்கீரர் எழுதிய பாடல். நக்கீரருடைய பாடல் நிறைய இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எத்தனை பாட்டு இருக்குன்னு மட்டும் பாத்துடலாம். இதுக்கு நமக்கு வந்து ஒரு இது தெரியறதுக்கு தான். 42 கரெக்டா அது மட்டும் காணும். ஓகே, நக்கீரர் வந்து நக்கீரர் நக்கீரனார் அப்படிங்கிற ரெண்டு பேர்ல இருக்கு. 31 80 51 ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். 86 இப்ப பாக்குறோம். இன்னும் 1 2 3 4 5 பாட்டு இருக்கு இவரோடது. ஸோ மொத்தம் 7 பாடல்கள். நக்கீரர், நக்கீரனார் எல்லாமே நக்கீரரும் ஒரே. இப்ப இவர் ஒரு நக்கீரர், அதுக்கப்புறம் நெடுநல்வாடை பாடிய நக்கீரர் இருக்கிறாரு, அப்புறம் தெய்வ புலவர் நக்கீரர், கதைகள்ல சொல்லப்படுகிற நக்கீரர், எல்லாம் வேற வேறையா ஒன்னா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா புலவர் வரலாறுல அவ்வளவு ஒண்ணும் அது சரியா இல்லை. இது வந்து ரொம்ப அழகான பாட்டு. ஒரு 2 பருவம் 3 4 மலர்கள், ஆனா அந்த பருவத்துல மலர்ற மலர்கள், இதை வச்சு அவன் வந்து சொன்ன நாள்ல வந்துட்டான் அப்படின்னு சொல்ற ஒரு பாட்டு. ஆனா எவ்வளவு ரொம்ப எளிமையான சில விஷயங்களை வச்சு ஒரு அழகான பாட்டை எழுத முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த சங்க இலக்கிய பாடல்கள் ஒரு உதாரணம். இந்த பாட்டுல வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இதுவும் பிரிஞ்சு போன பாடல் தான். ஆனா இது எந்த இதையும் சொல்லல, துன்பத்தையும் சொல்லல. அவன் வந்து முன்பனி காலத்துல பிரிஞ்சு போயிருக்கான், இளவேனில வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பாட்டு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து மழை காலத்துல கோடை காலத்துல பிரிஞ்சு போய் மழை காலத்துல திரும்ப வருவோம் இல்லையா? மழை வர ஆரம்பிச்சிருச்சு, முல்லை பூத்திருச்சே வரலையே அப்படின்ற மாதிரி பாடல்கள் தான் நம்ம அதிகமா படிச்சிருக்கோம். ஆனா இது இவன் பனிக்காலத்துல பிரிஞ்சு போயிருக்கான். பனிக்காலத்துல மழை முடிஞ்சு கிளம்பியிருப்பான். அப்பனா மழை முடிஞ்சு அந்த பனி வரும் இல்லையா, அப்போ கிளம்பியிருக்கான். கிளம்பிட்டு முதுவேனில், இளவேனில் முதுவேனில் வரும்போது திரும்ப வந்துட்டான். மேபி ஒரு 3 மாதங்கள் வச்சுக்கலாமே. ஏன்னா நமக்கு வந்து நம்ம ஊர் பிரகாரம் வந்து டிசம்பரோடைய மழை முடிஞ்சு போயிடும். இப்ப வந்து நம்ம பழமொழிலாம் வர வச்சிருக்கோம், கர்ணனுக்கு பிறகு கொடையும் இல்லை, கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. சில சமயம் கொஞ்சம் எக்ஸ்டெண்டா அது டிசம்பர்ல பெய்யலாம். ஆனா பெரும்பாலும் டிசம்பர்ல வந்து கார்த்திகைக்கு அப்புறம் பனி வந்துருச்சுன்னா மழை இருக்காது. சோ பாருங்களேன், அவன் வந்து அந்த பனி காலத்துல பிரிஞ்சு போயிட்டு இளவேனில் ஆரம்பிக்கும் போது வந்துட்டான் திரும்ப. இளவேனில் வந்து நமக்கு மார்ச்ல வரும். இப்போ நம்ம அந்த மார்ச் அப்படிதான் கனெக்ட் பண்ண வேண்டியது. சித்திரையில பங்குனி வந்து தை மாசி பங்குனி, பங்குனி முடிஞ்சு சித்திரை வரும்போது நமக்கு வந்து இளவேனில் முதுவேனில் எல்லாம் வர ஆரம்பிக்க போகுது. அப்போ அந்த சமயத்துல அவன் திரும்ப வந்துடுறான் அப்படின்னு சொல்றான். அந்த சொன்னான் இல்லையா, அந்த இளவேனிலுடைய மலர்கள் மலர ஆரம்பிச்சு விட்டன, அவனும் கரெக்டா வந்துட்டான் அப்படின்னு தோழி சொல்றான். சோ ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான காலத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டை நம்ம படிக்கல. நம்ம வந்து மழைக்காலத்துல திரும்பி வர தலைவனுடைய பாடல்களை தான் நம்ம படிச்சிருக்கோம்.
சோ அது ஒண்ணு. அப்புறம் அந்த பருவத்துல பூத்த மலர்களை பத்தி மட்டும்தான் அவ பேசி, அவன் இந்த மலர் பூக்கும் போது போனா இந்த மலர் பூக்கும் போது வரான் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பூக்கு நடுவுலதான் கதை, ரெண்டு பூ தான், பகன்றை பூ, அடுத்தது கோங்கு மலர்கள் மலர்கின்றன, ஈங்கை மலர்கள் மலர்கின்றன. எவ்வளவு அழகா அவங்க வந்து இந்த பருவநிலையையும் காலத்தையும் நேரத்தையும் கணிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இருக்கு. நம்மளால இன்னைக்கு வந்து அப்படி ஒரு நம்ம பேச்சு வழக்குல கூட நம்ம அதை சொல்றோமா அப்படிங்கிறது, வேப்பம்பூ பூக்கும் போது போன நீ இந்த இப்ப வரும்போது வர அப்படின்னு சொல்ல முடியுமானா நம்ம அப்படி இயற்கையை பார்க்கல. அதுதான் அங்க. அறவர் வாழி தோழி மறவர் வேலென விரிந்த கதுப்பின் தோல பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும் கடும்பனி அச்சிரம் நடுங்க காண்தக கைவல் வினைவன் தையுபு சொரிந்த சுரிதக உருவின ஆகி பெரிய கோங்கம் குவிமுகை அவிழ ஈங்கை நல் தளிர் நயவர் நுடங்கும் முற்றாவேனில் முன்னி வந்தோரே. முற்றாவேனில், முற்றாவேனில்னா இளவேனில், இளவேனில் காலத்தில் அவன் திரும்ப வந்து விட்டான். அவன் சொல்லிட்டு போனது இளவேனில வருவேன்னு சொன்னது, அதனால இளவேனில்ல அவன் திரும்ப வந்துட்டான். சோ இளவேனில் என்பது வசந்த காலம், சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் பூக்கக்கூடிய காலம், காதலர்களுக்கு ஏற்ற காலமும் கூட. அதனால வந்து இளவேனில்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அறவர், அவன் சொன்ன சொல்லி நிற்கிறான். அவன் என்ன சொல்லிட்டு போனானோ அதன்படி அவன் நடந்து கொண்டான். நம்ம நற்றிணையில முதல் பாட்டே பார்த்தோம், நின்ற சொல்லர் நீடு தோறி நீர். அவன் என்ன சொன்னாரோ அதுல நிற்பான் அப்படின்னு. அதனால அவர் வந்து அறவர் அப்படிங்கிறான். அவன் அறத்தின் பால் நிற்பவன், அதனால என்ன சொன்னானோ அந்த சொல்படி அவன் நடந்து கொண்டான். அறவர் வாழி தோழி, நம்முடைய தலைவர் அறத்தின் பால் பட்டு நிற்பவன், எனவே சொன்ன நேரத்தில் திரும்ப வந்து விட்டான். அவன் எப்ப போனான் இங்க கிளம்பி அப்படின்னா, மறவர் வேலென விரிந்த கதுப்பின் தோல பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும். பகன்றை மலர் பூக்கும் போது போனான், அவ்வளவுதான் சொல்ல வந்தது, அவ்வளவுதான். பகன்றை மலர் மலரும் போது போனான். அது வந்து மறவர்கள் வீரர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய வேல் போன்ற வடிவமுடைய, ஆக்சுவலா நீங்க பகன்றைன்னு போட்டீங்கன்னா வேற ரெண்டு மூணு மலர்கள் கூட தெரியுது, எல்லோ கலர்ல தெரியுது வந்து இது உள்ள தெரியுது பாருங்க. அது வந்து வேல் மாதிரியே இருக்கு, அதோட ஷேப் வந்து வேல் மாதிரியே இருக்கு. வேலென விரிந்த கதுப்பின, கதுப்பினா மேல் தோல் இருக்கிறது. பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும். பாண்டில்னா வெள்ளி தட்டு போல. ஆனா இப்ப நம்ம போட்டிருக்கிற பூ படம் வந்து வெள்ளி தட்டு போலதான் இருக்கு பாருங்க, நல்லா பெரிய பாண்டில் வெள்ளி தட்டை போல பகன்றை மலரக்கூடிய, பகன்றை வந்து பெரும்பாலும் நெய்தல்ல மலரக்கூடிய இது நம்ம பார்த்திருக்கோம். கொடிகள் வந்து அங்க படர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது. கதுப்பின தோல பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும், அகன்ற தட்டு போல பாண்டில் பகன்றை மலரக்கூடிய. பகன்றைக்கு இன்னொரு படமும் கூகுள்ல கிடைக்குது, ஆனா அது வந்து வேலை போலவே இருக்கு. மஞ்சள் நிறத்துல வேலையினுடைய உருவத்தை ஒத்தே இருக்கக்கூடிய இதையும் பகன்றைன்னு தான் கூகுள் காட்டுது. பட் இது சரியானது நமக்கு தெரியல. சரி, இப்ப நம்ம இதையே எடுத்துக்கலாம். பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும், பெரிய அகன்ற தட்டை போல பகன்றை மலரக்கூடிய அந்த கடும் பனி அச்சிரம்.
கடுமையான பனிக்காலமாகி அர்ச்சிர காலத்தில், முன்பனி பின்பனி காலமாகி அந்த அர்ச்சிர காலத்தில் அவன் சென்றான். நடுங்க, நாம் நடுங்கும்படியாக. அப்ப பனிக்காலத்துல சேர்ந்து இருந்திருக்கணும், பட் அவன் விட்டுட்டு போயிட்டான். அதனால வந்து நம் படிக்காலத்தில் நாம் நடுங்கி இருக்கும்படியாக நம்மை விட்டு நீங்கிய அவன் இப்ப வந்து என்ன சொல்லிட்டு போனான், இளவேனில்ல திரும்பி வந்துருவேன்னு சொல்லிட்டு போனான். இப்போ இளவேனில் காலத்துக்கான அத்தனை அடையாளங்களும் வந்தாச்சு. காண்தக கைவல் வினைவன் தையுவு சொரிந்த, அழகான கைவேலை பாடுகளில் சிறந்தவன் செய்த ஒரு பொருளை போல கோங்க மலர்கள் இப்பொழுது மொட்டுகளை விட ஆரம்பித்து விட்டன. சுரிதக உருவின, சுரிதகம் அதாவது நன்றாக கைவேலைப்பாடு தெரிந்த ஒருவன் மணிகளை எல்லாம் பதித்து சுரிதகம் என்ற ஒரு அணியை செய்கிறான். அந்த அணி வந்து சுரிதகம் என்பது பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு அணிகலன். அந்த சுரிதக உருவின ஆகி, இந்த சுரிதகம் போல உருவத்தை உடையதாக பெரிய கோங்கம், பெரிய கோங்கம் நல்ல அடிமரத்தை, பெரிய அடிமரத்தை உடைய கோங்கம் இங்கே அழகான குவிமுகை அவிழ, அதனுடைய குவிந்திருக்கக்கூடிய முட்டுகள் எல்லாம் இப்பொழுது அவிழ்ந்து மலரத் தொடங்கிவிட்டன. இளவேனில் பருவம் வந்துவிட்டது, அப்பொழுது அதனுடைய மொட்டுகள் மலரத் தொடங்கிவிட்டன. ஈங்கை நல் தளிர் நயவர நுடங்கும். ஈங்கை, ஈங்கை கொடி மாதிரி இருக்கும். நம்ம முந்தின பாட்டுல கூட பார்த்தோம், கழங்கு காய்களை போல அவை வந்து அந்த மென் மணல்ல பறந்திருக்கிறது. ஈங்கையினுடைய மொட்டுகள் வந்து அப்படி பரவி இருக்கு அப்படிங்கிறத முன்னாடி ஒரு 2-3 பாட்டுக்கு முன்னாடி பார்த்தோம். இங்கே ஈங்கை நல்தளிர் நயவர நுடங்கும், அந்த ஈங்கையினுடைய மலர்கள் முட்டுகள் வைத்து அந்த கொடிகள் நுடங்கி அசைந்து காற்றில் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முற்றாவேனில் இளவேனில் காலத்தில் அவன் திரும்பி வந்து விடுவேன் என்றான். திரும்ப வந்துட்டான். முன்னி வந்தோரே, அந்த என்ன சொன்னானோ அதே போல அவன் அச்சிர காலத்தில் பனிக்காலத்தில் பிரிந்து போனவன் இளவேனில் காலத்தில் சொன்னபடியே திரும்பி வந்து விட்டான். அவன் அறவோர், அவன் அறவழியில் நிற்பவன், சொன்ன சொல்லை அவன் காப்பாற்றி விட்டான் அப்படின்னு சொல்லி இங்க அவ சொல்றான். சோ இந்த ரெண்டு பூக்கு நடுவுலதான் அவனுடைய இது. பகன்றை பூக்கும் போது போனா, இங்க கோங்கு மலரும் போது வந்துட்டான். ரெண்டு பூக்கு நடுவுல போனது வந்தது, பிரிவு அறம் எல்லாம் நின்று போச்சு. அழகா இருக்கு இல்லையா, ரெண்டு இதுக்கு நடுவுல. இப்ப நான் சமீபத்துல வந்து இவங்களுடைய மேட்லின் ஸ்லேட், மீராபென்னுடைய ஆட்டோபயோகிராஃபி படிச்சேன். அதுல வந்து அந்த ஆட்டோபயோகிராஃபில ரெண்டு புக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இங்க இந்தியாவில தீர்மானிச்சது. அவங்க வந்து ரோமன் ரோலாண்டு எழுதின மகாத்மா காந்தி பத்திய புக்கை படிக்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுல காந்தியோட இருந்து நிறைய சேவைகள் செஞ்சு இங்க வந்து ஆசிரமங்கள் தனியா அமைச்சு காந்தி இருந்து போனதுக்கு அப்புறமும் இவங்க 12 வருஷம் இருக்காங்க. 12 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வந்து அதே ரோமன் ரோலாண்ட் எழுதின பீத்தோவானுடைய புக்கை படிக்கிறாங்க. அதை படிச்ச உடனே அவங்களுக்கு திரும்ப வந்து பீத்தோவான் தன்னை அழைக்கிறதா நினைச்சு கிளம்பி ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுறாங்க. ஸோ அவ்வளவுதான், ரெண்டு புத்தகத்துக்கு நடுவுல தான் ரோமன் ரோலாண்ட் எழுதின புத்தகமே தான் ரெண்டுமே. ஒண்ணு மகாத்மா காந்தி, ஒண்ணு பீத்தோவான். ஸோ இந்த ரெண்டு புக்குக்கு நடுவுல தான் அவங்களுடைய வாழ்க்கையே இந்தியாவுக்கும் அங்கேயுமா இருந்தது அப்படின்னு நேற்றுக்கு யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த பாட்டை படிக்கும்போது. ஸோ பகன்றை மலரும் போது போனவன் கோங்கு மலரும் போது திரும்ப வந்து விட்டான், அவ்வளவுதான். சோ அவன் சொன்னபடி செய்து விட்டான் அவன் அறவர், அவ்வளவுதான். அழகா இருக்கு இல்லையா பாட்டு? அறவர் வாழி தோழி மறவர் வேலென விரிந்த கதுப்பின் தோல பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும் கடும்பணி அச்சிரம் நடுங்க காண்தக கைவல் வினைவன் தையுபு சொரிந்த சுரிதக உருவின ஆகி பெரிய கோங்கம் குவிமுகை அவிழ ஈங்கை நல் தளிர் நயவர நுடங்கும் முற்றாவேனில் முன்னி வந்தோரே. வேனிற் காலத்தில் அவன் திரும்ப வந்து விட்டான். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டு நக்கண்ணையார் பெண்பார் புலவர். இங்க வந்து ஒரு வரைவிடை வைத்து தலைவன் பிரிந்து போயிருக்கிறான். என்ன சொல்றதுன்னு தெரியல தலைவிக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. போயிருக்கான், எப்ப வருவான்னு தெரியாது. அவளுக்கு கனவு வந்து மருட்டுகிறது அவளை. அவளுக்கு வந்து அவ கனவு காண்கிறாள், 2-3 காட்சி கனவு காண்றா. இந்த கனவு அடுத்த நாளைக்கு தோழி கிட்ட சொல்றா, எனக்கு இப்படி எல்லாம் கனவு வந்தது, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றா. நம்ம ஏற்கனவே குறுந்தொகையில ஒரு பாட்டு படிச்சிருக்கோம், வேத்தகை பொய்க்கனா மருட்ட எழுந்து அமளி தை வந்தனனே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பாடல் வந்து நம்ம படிச்சிருக்கோம். அதாவது கனவு பத்தி நிறைய நம்ம இலக்கியங்கள் கனவு பற்றி நிறைய பேசுகின்றன. சிலப்பதிகாரத்துல கனவு 2-3 கனவு பார்த்தோம். பெருந்தேவி அந்த பாண்டியன் மாதேவி கனவு காண்றா, கண்ணகி கனவு காண்றா, மாதவி கனவு காண்றா. இந்த மாதிரி நிறைய கனவுகளை வந்து நம்ம பார்த்தோம். இந்த பாட்டுலயும் ஒரு கனவு இருக்கு. ரெண்டு கனவு காண்றாவும். ஒண்ணு வந்து மரத்துல இருக்கக்கூடிய வௌவால் வந்து அழிசையினுடைய காட்டில் இருக்கக்கூடிய நெல்லிக்காயை சுவைப்பது போல கனவு காண்கிறது. அதுக்கு கிடைக்காது, ஆனா அது கனவு காண்கிறது. இது எப்படி வௌவால் கண்ட கனவுக்கு தலைவிக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. அவ கனவுல வௌவால் அதை நினைத்து கனவு காண்பதை போல இவ கனவு காண்றா. அப்ப கனவுக்குள்ள ஒரு கனவு, ஒரு வௌவால் வந்து கனவு காண்பதை போல அப்படின்னு சொல்றா. அப்புறம் வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சிப்பியினுடைய மேல அந்த ஓரத்துல வளர்ந்திருக்கக்கூடிய புன்னையினுடைய இதை சிதறி இருக்கக்கூடிய அந்த மகரந்தங்கள் சிதறி இருக்கக்கூடிய ஊரை பற்றி நான் யோசிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இல்லறம் நடத்தணுங்கிறதா என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆமா, இந்த புன்னை தான் எல்லா இடத்துலயும் வருது.
உள் ஊர் மாஅத்த முள் எயிற்று வாவல் ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதின் வெல்போர் சோழன் அழிசி அம் பெருங்காட்டு நெல்லி அம் புளிச்சுவை கனவி ஆங்கு அது கழிந்தன்றே தோழி அவர் நாட்டு பனி அரும்பு உடைந்த பெருந்தாட்புன்னை துறைமெய் இப்பி ஈர்ம் புரந்து உறைக்கும் சிறுகுடி பரதவர் மகிழ்ச்சியும் பெருந்தன் காணலும் நினைந்த அப்பகலே. பகல் நேரத்துல நான் கனவு, அந்த நெல்லிக்காய் கனவு காணுவதை போல நான் வந்து இந்த கடற்கரை சோலை, இன்பமயமான கடற்கரை சோலையை நான் கனவு கண்டேன். அதுக்கு கிடைக்குமா, அதே போல எனக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்றாங்க. உள் ஊர் மாத்த, உள் ஊர் நமது நாட்டில் உள்ள அந்த உள்ளுக்குள்ளேயே நம்ம உள்ளூர்லயே இருக்கக்கூடிய பெரிய மாமரத்துல தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வௌவால். அது நல்ல மாமரத்துல தானே இருக்கு. மாமரத்துல நல்ல காயெல்லாம் நல்லா பெருசு பெருசா தானே இருக்கும். அதுக்கு ஒன்றும் உணவுக்கோ வசதிக்கோ ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நிறைய பெரிய மாமரங்கள், பழமரங்கள் எல்லாத்துலயுமே பழ வௌவால்னு இருக்கு. நமக்கு தெரியும், வௌவால்லே 2-3 வெரைட்டி உண்டு. பழங்களை மட்டுமே உண்பது, ஊன் உணக்கூடிய வௌவால்கள் இருக்கின்றன. இங்க இது வந்து மாமரத்துல தான் தொங்கிட்டு இருக்கு. அப்போ நல்ல அதுக்கு இரை கிடைக்கக்கூடிய இடம் தான் அது, ஒன்றும் வசதி குறைவெல்லாம் இல்லை. ஆனா அது இப்ப இந்த மாமரத்துல தொங்கிக்கிட்டு அது எங்க நினைச்சு கனவு காணுது அப்படின்னா, வெல்போர் சோழனுடைய அழிசியினுடைய அந்த அவனுடைய காட்டில் இருக்கக்கூடிய நெல்லிக்காயினுடைய புளிப்பு சுவையை நினைச்சு அது கனவு காணுதாம். இருக்கிற இடமும் நல்லாதான் இருக்கு, ஒண்ணும் கஷ்டம் இல்லை. மாமரம் காயெல்லாம் நல்லா பெருசு பெருசா இருக்கு, நெல்லிக்காயோட மாங்காய் பெருசுதான். ஆனால் அது நெல்லியினுடைய இங்க இனிப்பான இந்த மாம்பழங்களை விட்டு அது புளிப்பு சுவை மிகுந்த நெல்லிக்காயை பற்றி கனவு காண்கிறது. உள்ளூர் மாத்த முள்ளெயிற்று வாவல், முள்ளெயிற்று வௌவாலுடைய பல்லு பார்த்திருக்கலாம், நல்ல சின்னதா. அதுக்குதான் டிராகுலா இல்லையா, டிராகுலாவுடைய கற்பனையில வரக்கூடிய டிராகுலா வந்து அந்த நுனியில் இருக்கக்கூடிய அந்த சிங்கப்பல் மாதிரி 4 பல்லு அப்படி ஷார்ப்பா இருக்கிறத மாதிரி போட்டிருப்பாங்க. உண்மையான வௌவாலை பார்த்து எடுத்தது தானே. அப்ப முள்ளெயிற்று, முள் போல சிறிய கூர்மையான பற்களை உடைய வௌவால் ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதின், அந்த ஓங்கு அந்த சினை அந்த கிளைகள்ல தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அது கனவு காணுகிறது. வௌவால் கண்ட கனவை இவ எப்படி கண்டான்னு தெரியல, அதுவே ஆச்சரியமாதான் இருக்கு. ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதின், அந்த ஓங்கி இருக்கக்கூடிய மரத்தினுடைய கிளைகள்ல அது தூங்கி கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கும் போது தூங்கு துயில் பொழுது, தூங்குனா தொங்கு, தொங்கிக்கிட்டே அது தூங்கும் போது அது கனவு காண்கிறது. என்ன கனவு காணுச்சான் அப்படின்னா, வெல்போர் சோழர் அழிசியம் பெருங்காட்டு.
வெல்லுகின்ற போரை செய்யக்கூடிய சோழன் அழிசியினுடைய அழகிய பெரிய காட்டுல வளர்ந்திருக்கக்கூடிய நெல்லி மரங்கள், அந்த நெல்லி மரங்களில் இருக்கக்கூடிய காயை தான் தின்பதை போல, புளிப்புச்சுவை மிகுந்த காயை தான் தின்பதை போல அது கனவு காண்கிறது. அது போல அது எப்படி வௌவால் கனவு காணுதோ அதே போல நானும் இப்பொழுது கனவு கண்டேன். அது கழிந்தன்றே தோழி அவர் நாட்டு பனி அரும்பு உடைந்த பெருந்தாட்புன்னை, அழகான பனி அரும்பு உடைந்த அந்த கடற்கரை அலைகள் வந்து மோதுவதனால இந்த மலர்கள் மலரக்கூடிய அந்த புன்னையினுடைய கரையில வந்து அது வந்து கடற்கரையில இருக்கிறது, அது கடல் அலைகள் வந்து அது மேல் மோதுகின்றன. அந்த புன்னை மரங்கள் பூத்து மகரந்தம் நிறைய இருக்கக்கூடிய பூ, நம்ம ஏற்கனவே பல முறை அதை பார்த்திருக்கோம். பெருந்தாட்புன்னை துறை மேய் இப்பி, அந்த துறையில மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிப்பிகளுக்கு மேல, அது ஈரமா இருக்கும், அந்த சிப்பியும் ஈரமா தான் இருக்கும், நத்தை ஈரமா இருக்கும். அந்த ஈரமான அதனுடைய முதுகு புறத்துல அதனுடைய மகரந்தங்கள் படிகின்றன. இந்த காட்சி நிறைய இடத்துல வருது நற்றிணையில. இது திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய ஒரு உருவகமா இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனுடைய பின்புறத்தில், அதனுடைய மேல்புறத்தில் மகரந்தங்கள் ஒட்டி இருக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறத வந்து நிறைய பாடல்கள்ல நம்ம இந்த 87 பாடல்கள்லயே நிறைய பாட்டுல பார்த்துட்டோம். துறை மெய் இப்பி ஈரும் புறத்து, ஈரமான அந்த சிப்பியினுடைய மேல்புறத்தில் இந்த புன்னை மலர்களுடைய மகரந்தங்கள் ஒட்டி இருக்கக்கூடிய மிக அழகான பரதவர் குடி, சிறு குடி பரதவர் மகிழ்ச்சியும், சிறு குடி அழகான சிறு சிறிய வீடுகளை உடைய பரதவர்கள் மகிழ்ச்சியாக அவர்கள் அந்த இடத்துல வாழ்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியை நான் நினைச்சு பாக்குறேன். பெருந்தன் காணலும், பெரிய குளிர்ச்சியான அந்த காணலும் சோலைகளையும் நினைந்த அப்பகலே, அந்த இரண்டையும் நான் எப்படி அந்த வவ்வால் மாமரத்தில் தொங்கிக் கொண்டு அழிசியினுடைய அழகிய காற்றில் இருக்கக்கூடிய புளிப்பு மிகுந்த சுவையான நெல்லிக்கனியை சாப்பிட வேண்டும் என்று விரும்பியதோ அது போல நானும் இப்போ என் வீட்டுலதான் இருக்கேன். நல்ல வசதியான வீடுதான், ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் அந்த வௌவால் கனவு கண்டதை போல நான் அந்த பெரும் தன் பாக்கத்தையும் சிறுகுடி பரதவர்களுடைய அந்த மகிழ்ச்சி மிகுந்த சிறுகுடியையும் அலைகள் மோதுகின்ற புன்னை மரங்கள் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த புன்னை மரங்களுடைய மகரந்தங்கள் ஈரமான சுப்பியினுடைய முதுகில் தெரித்திருக்கக்கூடிய அந்த அழகிய காட்சியையும் நான் இப்பொழுது கனவாக காண்கிறேன். அவன் சீக்கிரமா வந்து என்ன திருமணம் செய்து கொண்டால் நல்லது, இது போல ஒரு வாழ்க்கையை நானும் நடத்த வேண்டும் என்று எனக்கு ஆவல். இப்போ அவங்க வீடு எப்படி இருக்கும், அந்த வீட்டுல போய் நான் கொடுத்தனம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு அவ கனவு காண்றான். இப்போ அந்த மாதிரி இப்ப வவ்வால் கண்ட கனவை போல நான் ஒரு கனவை காண்கிறேன் அப்படின்னு சொல்லி விலங்கு, அதாவது மனிதர்கள் கனவு காணுவதாக பாடுவது அப்படிங்கிறது வந்து இயல்பா இருக்கக்கூடியதுதான். ஆனால் அந்த வவ்வால் கனவு கண்டது அப்படின்னு பாடுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கனவாதான் இருக்கு. இங்க வந்து இதுக்கு உள்ளுரைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிப்பியினுடைய ஈரமான மேல்புறத்தில் மகரந்த தூள்கள், மஞ்சளான மகரத்தூள்கள் ஒட்டி இருப்பது எப்படி இருக்குன்னா, இவளுடைய மேனியில் மஞ்சள் பூத்து பசலை படர்வதை அது குறிப்பதாக இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளுரையாக இருக்கிறதுன்னு உரையாசிரியர்கள் சொல்றாங்க. சரி, இதுதான் இந்த பாட்டு நல்லா இருக்கு இல்லையா? உள்ளூர் மாத்த முல்லையிற்று வாவல் ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதின் வெல்போர் சோழர் அழுசி அம் பெருங்காட்டு நெல்லி அம் புளிச்சுவை கணவியாங்கு அது கழிந்தன்றே தோழி அவர் நாட்டு பனி அரும்பு உடைந்த பெருந்தாட்புன்னை துறை மெய் இப்பி ஈரும் புறத்து உரைக்கும் சிறுகுடி பரதவர் மகிழ்ச்சியும் பெருந்தண் காணலும் நினைந்த அப்பகலே. நான் வௌவால் கனவு கண்டதை போல நானும் கனவு கண்டேன் அப்படிங்கிறான். சரி, 89, 89 இல்ல 88 இல்லையா? 88 நல்லந்துவனார் பாடல். ஒரே ஒரு பாடல் தான் இருக்கு. இங்க வந்து ரொம்ப அழகான பாட்டு, ஆனா ரொம்ப வித்தியாசமான ஒரு கருத்து. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு கருத்து இந்த பாட்டுல இருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு வரியை படிச்சதே இல்லை. யாம் செய் தொல்வினைக்கு எவன் பேதுற்றனை வருந்தல் வாழி தோழி யாம் சென்று உரைத்தனம் வருகம் எழுமதி புணர்த்திரை கடல் விளை அமுதம் பெயர்க்கு ஏற்றாங்கு உருகி உகுதல் அஞ்சுவல் உதுக்கான் தம்மோன் கொடுமை நம்பையின் எற்றி நயம் பெரிது உடைமையின் தாங்கல் செல்லாது கண்ணீர் அருவியாக அழுமே தோழி அவர் பழமுதிர் குன்றே. குறிஞ்சி நாட்டை சேர்ந்தவன், குறிஞ்சி மலையை சேர்ந்தவன். நடுவுல வந்து காதலிச்சிருக்கான், பழகிருக்கான். ரொம்ப கொஞ்ச நாளா ஆளையே காணும், எங்க போனான்னு தெரியல. திணைப்புணம் காக்கும் போது பார்த்திருக்கலாம், தரையாடை கொய்யும் போது பார்த்திருக்கலாம், இல்ல அருவியில நீராடும் போது பார்த்திருக்கலாம். எங்க பார்த்தாங்கன்னு தெரியல. அந்த முன்கதைகள்லாம் ஒண்ணும் சொல்லல தோழி. ஆனா இப்ப வந்து அவனை காணோம். அவனை எங்க போய் தேடுறதுன்னு தெரியல, யார்கிட்ட சொல்லி அனுப்புறதுன்னு தெரியல. பேசாம போயிடுவோம், அவனுடைய நாட்டுக்கே போயிடலாம், போயே கேட்கலாமே, என்ன தப்பு, போயிட்டு போவோம் வா. அவன்தான் கொடுமையுடையவன், அவனுடைய நாடு கொடுமை உடையதாக தெரியல. அவன் வாழ்ந்து வந்து எங்கிருந்து வந்தான் என்று சொன்னானோ அந்த குன்ற நாடு கொடுமையுடையதாக தெரியல, அது ரொம்ப கருணையுடையதாக தான் இருக்கு. அதுக்கு ரெண்டு காரணத்தை அவ சொல்றா. என்ன அப்படின்னா, அவர் பழமுதிர் குன்றே, அவனுடைய நாடு, அவன் தான் கொடுமையானவன். ஆனா அந்த நாடு பாரு, அந்த மலை பாரு, அந்த மலை வந்து பழங்களை தானாக உகுத்து போகிறவர்களுக்கெல்லாம் பழம் கொடுக்கக்கூடிய பசியாற்றக்கூடியதாக இருக்கிறது. அது ஏன்னா அந்த அந்த ஊரை அவன் அப்படிப்பட்டவனா அந்த ஊரும் அப்படிப்பட்டதான் தான் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம் இல்லையா? அப்படி கிடையாது. அவன் தான் கொடுமையானவன், நமக்கு நோய் செய்து இப்பொழுது மறைந்திருக்கிறான், வரல. ஆனால் அவனுடைய நாடு அப்படி இல்லை. அவர் பழமுதிர் குன்றே, பழம் முதிர்ந்து கீழே விழுந்து வழிப்போக்கர்களுக்கு பசியாற்றக்கூடிய அந்த மலை பழத்தை கொடுக்கக்கூடிய நன்னெறி உடையதாக தான் இருக்கு. அதே போல அவனுடைய நாட்டுல குன்றத்திலிருந்து அருவி விழுகிறது. அந்த அருவி விழுறது இயல்பான ஒன்று. இவ என்ன சொல்றா, நம்முடைய துயரத்தை பார்த்துதான் அது தன்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு அது கண்ணீர் ஊக்குதான். அந்த அருவி வந்து அந்த மலை அழுவதை போல இருக்கிறது. எதுக்கு அழுகுது அப்படின்னா அதனால ஒண்ணும் செய்ய முடியல, அதனால நம்முடைய துயரத்திலாவது பங்கு கொள்ளலாமே என்று சொல்லி அது கண்ணீர் ஊக்குறது. இப்ப எல்லாருடைய துயரத்தையும் யாரும் மாத்திர முடியாது. ஆனால் நமக்காக யாரோ ஒருவர் என்று சொல்லிட்டு கண்ணீர் விடுகிறார் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெரிய ஆறுதலை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அவங்கவுங்க கஷ்டத்தை அவங்கவுங்க தான் தாங்கி ஆகணும், அதுல வேற வழியே கிடையாது. ஆனால் யாரோ நமக்காக அழறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதல். அதனால இவ சொல்றா, அந்த மலை பாரு, அந்த மலை வந்து அவன் கொடுமை செய்பவன், ஆனால் அவனோட மலை நமக்காக அழுது, கண்ணிலிருந்து தண்ணீர் விடுவது போலது அந்த அருவியை கொட்டி தன்னுடைய ஆற்றாமையை காட்டிக் கொள்கிறது. அதனால நீ வந்து வா போலாம், நம்ம போயே பாத்துருவோம், என்னதான் நடக்குதுன்னு பாத்துடலாம், அவன் அங்கதானே இருப்பான், பாத்துடலாம் வா. அதனால நீ வந்து வருந்தாதே. அதாவது கடல் பெய் அமுதம், கடல்ல இருந்து வந்த அமுதம் அப்படின்னா நம்ம அமுதம் அப்படிங்கறது வந்து ஒரு புராண மித்தலாஜிக்கல் இதோட வச்சு பாத்துக்கிறோம், கடலை கடைஞ்சி. ஆனா இந்த பாட்டுல அமுதம் என்பது உப்ப சொல்றாங்க. கடல்ல இருந்து வந்த உப்பு குவியலா வச்சிருக்கும் போது அதுல மழை பெஞ்சிச்சுன்னா அது எப்படி அப்படியே வந்து கரைஞ்சு ஒண்ணுமே இல்லாம கரைஞ்சு போயிடுமோ, அது போல நீ வந்து வருந்தாதே. எப்படி அது ஒன்றுமே இல்லாமல் அப்படியே அழிந்து போகிறதோ அது போல நீ அழுந்தாதே. எழுகமதி வா போலாம், நம்ம போய் பார்ப்போம் அப்படிங்கிறா. யாம் செய் தொல்வினைக்கு எவன் பேதுற்றனை. நம்ம செய்த இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம படிச்சதே இல்லை. நன்றி. நம்ம வந்து அவன்தான் காரணம், இந்த இந்த துன்பத்துக்கு அவன்தான் காரணம், அவனே மறுத்துட்டான்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்ற குரலை கேட்டிருக்கோம் இல்லையா? தானே களவன் யானது பொய்ப்பின் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ ஒழுகு நீர் ஆறல் பாக்கும் குறுகும் ஒன்று யான் மணந்தன் யான்றே. நான் அவன் தான் இருந்தான், தெய்வத்தை இந்த இயற்கையை சாட்சியா வச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டான், இயற்கை புணர்ச்சியில் ஈடுபட்டோம், இப்ப அவன் இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு அந்த ஒரு இயல்பான ஒரு கூற்றுதான் சொல்லுவாங்களே ஒழிய, என்னுடைய தலைவிதி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தலைவியோ தோழியோ சொன்ன மாதிரி அல்லது தலைவனோ சொன்ன மாதிரி நம்ம எங்கேயுமே படிக்கல இது வரைக்கும். நம்ம குறுந்தொகை ஒரு 400 பாட்டு படிச்சிருக்கோம், நற்றிணையில இந்த 80 பாட்டுல நம்ம வந்து இந்த ஒரு மாதிரி வார்த்தையை நம்ம கேட்கல. அதாவது நல் வினை பயன்களை பற்றி பேசுவதாக சங்க இலக்கியத்துல வரல இது வரைக்கும். ஆனால் இந்த பாட்டுல யாம் செய் தொல்வினைக்கு எவன் பேதுற்றனை, நாம் செய்த இப்பொழுது படும் துன்பம் எல்லாம் நம்மால் முன்பு செய்யப்பட்ட வினைகளின் பயனாகும். ஆனா இதை நம்ம இப்படியும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்வினை தீவினை அந்த வினை கொள்கைகள் ஊழ்கொள்கையை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லாம, ஏன்னா அதெல்லாம் நம்ம பின்னாடி வந்த அந்த நூல்கள்ல தான் பேசப்பட்டது. இதுல வந்து நம்ம முன்னாடி செஞ்ச காரியத்துக்கு இன்னைக்கு இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். முன்னாடி என்ன செஞ்சோம், அவன் யாரு எப்படிப்பட்டவன்னே தெரியாம அவனோட நட்பு கொண்டோம் அப்படி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அப்பதான் அது சரியா இருக்கும். ஏன்னா இது வந்து ஊழ் அப்படிலாம் பேசுறது மாதிரி தெரியல. யாம் செய் தொல்வினைக்கு எவன் பேதுற்றனை, நம்ம தானே அவனை பார்த்தோம், திடீர்னு பார்த்தோம், அவங்க வந்து அவன் தழை பறிக்கிற இடத்துல வந்தான், நீராடுற இடத்துல வந்தான். அவனோடு பார்க்காம என்ன என்ன யாரு எதுன்னு விசாரிக்காம நம்ம வந்து அவனோடு நட்பு கொண்டோம், நீ அவனோடு இயற்கை புணர்ச்சியில் ஈடுபட்டாய், இப்ப வருந்துற, என்ன பண்ண முடியும் அப்படின்னு எடுத்துக்கிறது கூட பொருத்தமானதா இருக்கும். வருந்தல் வாழி தோழி, அழாத, என்ன பண்ண முடியும், ஏதாவது பண்ணி இதை சரி பண்ணலாம். யாம் சென்று உரைத்தனம் வருகம், நம்ம போய் சொல்லலாம் வா, நம்ம போய் நம்ம கிளம்பி போவோம், அவனுடைய மலை நாட்டுக்கு கிளம்பி போவோம், போயிட்டு என்ன எப்படி இருக்கான் என்னன்னு கேட்டு நம்ம நம்மளுடைய நிலைமையை சொல்லிட்டு வரலாம். உரைத்தனம் வருகம் எழுமதி, எழுந்து போவா போலாம் அப்படிங்கிறா. புனர்திரை கடல் விளை அமுதம் பெயர்க்கு ஏற்றாங்கு உருகி உகுதல் அஞ்சுவல். நீ இப்படி இருக்கிறத பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னா, கடல்ல இருந்து விளைஞ்ச அமுதம் போன்ற உப்பு மழை பெஞ்சு அப்படியே கரைஞ்சு போவதை போல நீ அப்படியே கரைஞ்சு போயிட்டே இருக்கீங்க. எனக்கு அதை பார்த்தா வருத்தமா இருக்கு. இதனால அப்படி ஆகாதே, அது அப்படிலாம் மனசை விட்டுறாத. நம்ம வந்து அஞ்சுவல் உதுக்கான், உதுக்கா பாருங்க, இந்த சுட்டு பெயர்கள்லாம் நம்ம நிறைய வந்து இன்னைக்கு மறந்துட்டோம். நம்ம முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம், இவனர், இவன் ஈவ மூணு சொல்லினா இவனர் இங்கு இருந்தான் அவன், அந்த நேரத்துல அவன் இவனர் இங்கு இருந்தான் இல்லையா? இவன் அவன், அவன் மூணு சொல்லினா அவன்கிறது அங்கு. இங்க வந்து உதுக்கான், உது உது அப்படிங்கிறது வந்து இது, அது உதுங்கிறது வந்து தொலைவு சுட்டு பெயர். தொலைவு சுட்டு பெயருக்கு வந்து உதுக்கான். உதுக்கான் பாரு, அங்க பாரு, அந்த மலையை பாரு. தம்மோன் கொடுமை நம்மையின் ஏற்றி, நம்முடைய தலைவன் செய்த கொடுமையை தன்மேல் ஏற்றி கொண்டு, அது மலை ஒன்றும் குற்றம் செய்யல, ஆனால் அது தான் அதை நினைத்து வருந்துவதை போல நயம் பெரிது உடைமையின், நயம் என்றால் அதுக்கு கருணை இருக்கிறது, அது கருணை நிறைய உடையது அப்படிங்கிறதுனால நம்ம படுற துன்பத்தை பார்த்து அது வருந்துது. தாங்கள் செல்லாது கண்ணீர் அருவியாக, கண்ணீரை அது அருவியாக கொட்டுகிறது. அழுமை தோழி அவர் பழமுதிர்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அது பழங்களை சிந்தி தன்னுடைய இரக்கத்தையும் அன்பையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதனால வா எழுந்து போலாம், நம்ம போய் அவனிடம் போய் கேட்கலாம், என்ன ஏன் இப்படி விட்டுட்டு வந்துட்டேன்னு கேட்கலாம். அந்த மலை நம்மை வந்து கைவிடாது, வா போலாம் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றா. நல்லந்துவனாருடைய பாடல். சிறைப்புறமாக தோழி தலைவிக்கு உரைப்பாளாய் சொல்லியது. அப்ப தலைவன் அங்கதான் இருக்கான், சிறைப்புறம்னா அப்ப அங்கதான் இருக்கான், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான். இப்ப அது வந்து அவ சொல்லி காட்டுறான். அவன் கொடுமை உடையவன்கிறத வேற எப்படி சொல்ல முடியும்? அதனால நேருக்கு நேரா சொல்ல முடியாது. அதனால இங்க மறைமுகமாக சொல்வதை போல அவள் சொல்கிறாள், வா போலாம் வா அப்படின்னு. போக மாட்டாங்க யூஸ்வலா, ஆனால் போலாம் வா அப்படின்னு சொல்லி சொல்றா. அவ்வளவுதான். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? சரி, நாம் செய் தொல்வினைக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வினை ஊழ் அப்படி எடுத்துக்காம நம்ம முன்னாடி செய்த காரியங்களுக்குரிய பயனை தான் நம்ம இப்ப அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான். தெரியாமல் யாருன்னு தெரியாமல் அவனோடு நட்பு கொண்டோம் அன்பு கொண்டோம் அப்படி எடுத்துக்கலாம். யாம் செய் தொல்வினைக்கு எவன் பேதுற்றனை வருந்தல் வாழி தோழி யாம் சென்று உரைத்தனம் வருகம் எழுமதி புணர்த்திரை கடல் விளை அமுதம் பெயர்க்கு ஏற்றாங்கு உருகி உகுதல் அஞ்சுவல். உகுதல் நல்லா இருக்குல்ல, அழகான வார்த்தை பாருங்க. பெயர்க்குன்னா பெயர்னா மழை, நல்ல உப்பு கொட்டி வச்சிருந்தாலும் மழை பெஞ்சதுன்னா அப்படியே கரைஞ்சு போயிடும் இல்லையா? உகுதல் உருகி உருகி உகுதல், உருகி அப்படியே உப்பு உருகி அப்படியே ஒண்ணுமே இல்லாம அப்படி காணாம போகுது. உருகி உகுதல் அஞ்சுவல், நல்ல அழகழகான வார்த்தைகள், அப்படியே சொழி சொழியா வார்த்தை பாருங்க. உருகி உகுதல் அஞ்சுவல் உதுக்கான். அங்க பாரு, தம்மோன் கொடுமை நம்பையின் எற்றி நயம் பெரிது உடைமையின் தாங்கல் செல்லாது கண்ணீர் அருவியாக அழுமே தோவி அவர் பழமுதிர் குன்றே. சரி, இதோட நம்ம 88 பாட்டோட நிறுத்திக்கலாம். மீதி பாடலை அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.